Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சாமை அரிசி வச்சு நம்ம டிஃபன் செஞ்சுக்கலாம். இது அரை கிலோ பேக்கெட்டு, நான் அப்படியே போட்டுருவேன். இது ஒரு வாரத்துக்கு எங்களுக்காக, ஒரு வாரம் வராது, மூணு நாள் வரும். ஆனால் ஒரு பாக்கெட் எப்பவுமே அப்படியே ஃபுல்லாக போட்டுருவேன். இப்போ நம்ம கட் பண்ணி எப்பவுமே ரெண்டே முக்கால் அழாக்கு வரும். ஒன்று, ரெண்டு, இப்படி தான் வரும் எப்பயுமே அளவு. இப்போ நம்ம ஊற வச்சுக்கலாம். நல்லா அஞ்சு ஆறு தடவை கழுவிட்டு அப்புறம் நல்லா தண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஊற வச்சுட்டேன். இப்போ ஏழு தடவை கழுவிட்டேன். நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாமை அரிசி போட்டிருந்தோம். இப்போ நம்ம வந்து ஒரு அரை டம்ளர் உளுந்து, அதாவது நூறு கிராம் போட்டிருக்கேன். இது வந்து அரை கிலோ அரிசிக்கு நான் நூறு போட்டிருக்கேன். இது நல்லா மாவு காணும். ஒன்றரை ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். அரிசி இப்போ ஊறிடுச்சு, அரைச்சிக்கலாம். ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்மளோட சாமை அரிசி மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நாளைக்கு காலையில் செஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாமை அரிசி மாவு அரைச்சி வச்சோம். இப்போ நல்லா புளிச்சிருச்சு. இப்போ நம்ம இட்லி ஊற்றிக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பார்க்க தண்ணி மாதிரி தான் தெரியும். கொஞ்சம் தண்ணி கலந்துக்கணும், இல்லாட்டினா இட்லி ரொம்ப குண்டாக தெரியும். நான் ஒரு இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தட்டு எண்ணெய் தண்ணி கொதிக்குது, இப்போ வச்சுக்கலாம். இப்போ தோசைக்கல் வச்சுருக்கேன். இப்போ தோசை ஊற்றிக்கலாம் பாருங்கள். சாமை அரிசி மாவில் தோசை சூப்பராக வரும். குழந்தைங்களுக்கு தான் நெய் கூட விட்டுக்கலாம். எப்படி பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு தோசை. இதே போல் நம்ம மற்ற மாவை செஞ்சுக்கலாம். இப்போ இட்லி ஊற்றிருக்கேன். இட்லி வெந்துட்டுருக்கு. தோசை அடுத்து நான் வந்து ஒரு வெங்காய ஆனியன் போட்டு ஒரு தோசை, இல்லை ஊத்தப்பம் மாதிரி செஞ்சு காட்டுறேன்.
நம்மளோட சாமை அரிசி இட்லி எடுத்துக்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வெங்காயம் ஆனியன் ஊத்தப்பம் போட்டுக்கலாம். ரொம்ப தேய்ச்சி விட வேணாம். லைட்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். சூப்பராக நம்மளோட வெங்காய ஊத்தப்பம் ரெடி ஆகிடுச்சி. சாமை அரிசி மாவில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சாமை அரிசி இட்லி, தோசை, வெங்காய ஊத்தப்பம் எல்லாம் சூப்பராக வந்திருக்கு. சாஃப்டாகவும் இருக்குது. இட்லி பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி ஒருக்க செஞ்சு பாருங்கள். ரொம்ப சத்தானது. சாமை அரிசியில் இரும்பு சத்து, கால்சியம், நமக்கு தேவையான எல்லா சத்தும் இருக்குது. நார் சத்து இருக்குது. சுகருக்கு நல்லது. டயட் கண்ட்ரோல் பண்ணுறவங்க இந்த அரிசியை வாரத்தில் ஒரு நாள் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம்.